ஓம் சாந்தி. விருட்ச விரதம் இந்த ஸ்திதியில் நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கான பத்தாம் நாள் குறிப்பு. நேற்றுக்கு ஸ்ரீமத் சுயசிந்தன் சுய தர்ஷன் இது மூணுத்துலேயும் நம்ம இது மூணுத்தையும் நம்ம ஒழுங்காக கடைபிடிச்சோம்னா உள்ளம் சக்திசாலியாகவும் தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சுய சிந்தனை செய்யும்போது ஸ்ரீமத்து பாபா கொடுக்கறது அவர் காட்டக்கூடிய வழியை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சுய சிந்தன் சொல்கிறோம் இல்லையா, சுய சிந்தனை செய்யும்போது அதுக்கு பாபா யுக்தி கொடுக்குறாங்க. சுய சிந்தனை செய்யும்போது நினைவுகள் எதை சார்ந்து வருகிறது? நினைவுகள் லௌகீக காரியத்தை சார்ந்து வருகிறதா இல்லை பாபாவுடைய அன்பின் அலைகள் வருகிறதா அப்படின்னு நம்ம சோதனை பண்ணணும். அப்போ நம்ம என்னுடைய சுயத்தின் தன்மையை நான் உணரணும்னா ரெண்டு விஷயங்களை நான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஒன்று தேக அபிமானம், இன்னொன்று ஆத்ம அபிமானம். தேக அபிமானம் அதிகமாகிடுச்சுன்னா என்னுடைய நிலையின் தன்மை அங்கே குறைஞ்சி போயிடும். ஆத்ம அபிமானம் அதிகமாச்சுன்னா பாபாவோடைய அன்பின் அலைகள் என் கூட வரும். வித்தியாசம் முடிஞ்சு ரெண்டு எனக்கு போட்டியே இது ரெண்டுத்துக்கு தான், தேக அபிமானம் ஆத்ம அபிமானம். இப்போ எது வெற்றி கொள்ளுது, சுய சிந்தனை செய்யும்போது எது நம்மளை ஆட்கொள்ளுதுன்னு நம்ம சோதனை செய்யணும். நாளைக்கு யோகா பண்ணும்போது சுய சிந்தனையில் நான் இருக்கேன், என் சுயத்தின் என் உள்ளத்தின் உள்ள தன்மையில் நான் சுயத்தின் தன்மையில் நான் இருக்கிறதுக்கு நான் யோ யோசனை பண்ணும்போது தேக அபிமானம் வருதா ஆத்ம அபிமானம் வருதா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். இப்போ தேக அபிமானம் வருது அப்படின்னா அங்கே என் புத்தியை சார்ந்து என்னதாவது நம்ம படிச்சிருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், இல்லை படிக்காமல் இருக்கலாம், அதனால சம்பாத்தியம் கம்மியாக இருக்கலாம். இப்படி சிந்தனைகள் வந்து கூடவோ குறைச்சோ இருக்கலாம்.
அப்போ அதன் மூலம் ஒன்று நிறைய வருமானம் இருந்து அதில் நான் தான் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கும். தேக அபிமானத்தில் குறிப்பு சொல்கிறேன். அதிக பணம் இருக்கனால அந்த அபிமானத்தில் இருக்கலாம். இல்லை இன்னொன்று பணம் இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கவங்களுடைய தன்மையிலையும் இருக்கலாம். ரெண்டு தான். அப்போ ரெண்டில் இது ரெண்டு தான். அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தான் ஒரு மனிதனை வந்து ரொம்ப டவுன் பண்ணி விட்டுரும். ரெண்டாவது ஆத்மாபிமானம். இந்த அபிமானம் ஆத்மாபிமானம் வரும்போது கடவுளுடைய குணங்கள் எல்லாம் உள்ளே இருக்கும். இந்த தேக அபிமானத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் தான் ஜாஸ்தி இருக்கும். ஆத்மாபிமானத்தில் தெய்வீக குணங்கள் நமக்கு தீர்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பிரச்சனைகளை நம்ம என் புத்தியில் வருதா இல்லை தெய்வீக குணங்கள் என் புத்தியில் வருதா அப்படிங்கிறது நம்ம சோதனை பண்ணணும். அப்போ எது வெற்றி கொள்ளுது அப்படின்னு நாளைக்கு யோகத்தில் அமர்ந்துருங்க. அமர்க்கும்போது எதனால் பிரச்சனை வருது அப்படின்னு உங்களுக்கே ஒரு உணர்தல் வரும், ஒரு புரிதல் வரும். அதை நாளைக்கு பாபாட்ட கொடுங்க. அப்புறம் தீர்வு அவரே சொல்வார். நான் இன்னைக்கு தீர்வு சொல்லிடலாம், ஆனால் உங்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வரும்போது தீர்வுக்கான விடை அவரே கொடுப்பார். அதுக்கு தான் இந்த நான் பதில் இன்னும் முழு முழுமையாக முடிக்காமல் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணமும் ஒரு யுக்தி தான். பாபா அந்த யுக்தியை மு வைக்கிறாரு. உங்கள் பிரச்சனைகள் என்ன, இந்த ரெண்டு போட்டியில் நடக்கக்கூடிய விளைவுகள் என்னன்னு நீங்கள் சொல்லணும். சொன்ன பிறகு தான் அதற்கான தீர்வு அவர் கொடுப்பார். நல்லது. ஓம் சாந்தி.